ஓகே பத்தாயிரம் ரேஞ்சில் ஒரு மொபைல் வாங்கலாம்னா என்ன மொபைல் வாங்கலாம் என்ன மொபைல் நல்லாயிருக்கும் அதை பற்றி தான் எந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம் இன்றைக்கி தேதிக்கு மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய பெஸ்ட்டான ஃபைவ் ஜி மொபைல்ஸ் பத்தாயிரரூபாய்க்குள்ளே பார்த்துடலாமா வீடியோக்குள்ளே போயிடலாம் ஓகே நண்பா இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் ரெட்மி ஏ ஃபோர் ஃபைவ் ஜி தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் எயிட் எயிட் இன்ச்சஸ் ஹச்டி பிளஸ் டிஸ்பிளே மட்டும் தான் கொடுத்துருக்காங்க ஐபிஎஸ்எல் பேனல் ஒன் டுவெண்டி ஹேர்ஸ் ரேட் அண்ட் டூ ஃபார்ட்டி ஹேர்ஸ் டச் சாம்பிளிங் ரேட்டும் இருக்குது சிக்ஸ் ஹண்ட்ரட் நேரட் ஸ்பீக் பிரைட்னஸ் கொடுத்துருக்காங்க அண்ட் கேமராஸ்னு வரும்போது ஃபிஃப்டி ப்ளஸ் டூ ஹண்ட்ராய்ட் டுவெல் கேமரா செட்டப் இருக்குது ஃபைவ் மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா இருக்குது வீடியோ ரெக்கார்டிங்னு வரும்போது டென் எயிட் பி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ் ஃப்ரண்ட் அண்ட் பேக் நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும் ஆண்ட்ராய்ட் ஃபோர்டினோட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க ஸ்னாப் ட்ராகன் ஃபோர் எஸ் ஜென் டூ என்ற ஓரளவுக்கு ஓகேவான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க அண்ட் ஏழு ஃபைவ் ஜிபி அண்ட் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க அண்ட் ஐயாயிரத்தி நூற்றி அறுபது எம்ஏஹெச் பேட்டி எயிட்டின் வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க பட் பாக்ஸில் நமக்கு முப்பத்தி மூணு வாட் வரும் எயிட்டின் வாட் மட்டும் தான் சப்போர்ட் இருக்குது அண்ட் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்ன்னு வரும்போது இங்கே த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம்எம் ஆகியோஜா இருக்குது மற்றபடி ஸ்டீடியோ ஸ்பீக்கர்ஸ் இல்லை இயர் பிளஸ்டர் இல்லை பட் டெடிக்கேட் எஸ்டி கார்ட் ஸ்லாட் கொடுத்துருக்காங்க ஃபோர் ஜிபி சிக்ஸ்டி ஃபோர் ஜிபி வேரியண்டை எட்டாயிரத்தி ஐநூறுபாய்க்கு ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க அண்ட் ஆஃபர் டைமில் என்ன பிரைஸிங்னு சொல்லிட்டு நான் டிஸ்பிளே பண்ணிடுறேன் ஓகே இதனோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ்னு வரும்போது இதனோட பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்குது பேட்டரி ஓரளவுக்கு நல்லாவே இருக்கு நெகட்டிவ் பாயிண்ட் பார்க்கும்போது டிஸ்பிளே இங்கே கொஞ்சம் நெகட்டிவ் தான் அண்ட் செல்ஃபி கேமரா ரொம்ப ரொம்ப நெகட்டிவ் அப்படின்னு நம்ம சொல்லியாகணும் அண்டு ஆங்கிள் கொடுக்கல ஃபோர் கே வீடியோ கொடுக்கல இது எல்லாமே ஒரு நெகட்டிவாக தான் இருக்குது ஸோ லோ பட்ஜெட்டில் ஒரு மொபைல் ஃபைவ் ஜி மொபைல் வேணும்னா ரெட்மி ஏ ஃபோர் ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷனாக இருக்கும் அண்ட் இங்கேயும் நோட் பண்ண வேண்டிய விஷயம் ஏர்டெல்ஸ் ஃபைவ் ஜி இப்போதைக்கு சப்போர்ட் இல்லை ஜியோ ஃபைவ் ஜி மட்டும் தான் சப்போர்ட் இருக்குது பட் இன்னும் ஒரு டூ ஆர் த்ரீ இயர்ஸில் ஏர்டெல் ஃபைவ் ஜியும் சப்போர்ட் பண்ணும் ஏர்டெல் நான் ஸ்டாண்டர்ட்லாம் ஃபைவ் ஜி அண்ட் சர்வீஸ் ப்ரொவைட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ஏர்டெல் ஃபைவ் ஜியும் சப்போர்ட் பண்ணோம் ஓகே இதனோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பார்த்துருப்பீங்க அண்ட் உங்களோட பட்ஜெட் என்னென்னு சொல்லிட்டு நீங்களே முடிவு பண்ணியிருப்பீங்க உங்களோட பட்ஜெட்டுக்கு இந்த ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் எல்லாமே ஓகேனா இந்த மொபைலை நீங்கள் ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஓகே நண்பா இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் மோட்டோ ஜி ஃபார்ட்டி ஃபைவ் தான் இதனோட பில்ட் டிசைன் வரும்போது ஃப்ரண்ட்டில் குருல கிளஸ் த்ரீ ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க பஞ்சோல் டிசைனா சைன் மோட்டர்ட் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் கொடுத்துருக்காங்க சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் இன்ச் ஹெச்டி பிளஸ் டிஸ்பிளே மட்டும் தான் கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேர் சஃபர்ஷேட் இருக்குது ஐபிஎஸ்எல்சி பேனல் தான் டிஸ்பிளே இங்கே ஓரளவுக்கு ஓகேன்னா நம்ம சொல்லியாகணும் ஃபிஃப்டி ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் டுவெல் கேமரா செட்டப் இருக்குது டென் ஐடிபி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும் இங்கே வைடாங்கிள் சப்போர்ட் கொடுத்துருந்துருக்கலாம் இல்லை ஒரு ஃபோர் கே வீடியோ சப்போர்ட்டாவது கொடுத்துருந்துருக்கலாம் ரெண்டுமே கொடுக்கல ஏன்னா மோட்டோ ஜி தேர்ட்டி ஃபைவ்ல ரெண்டுமே இருக்குது இங்கே அட்லீஸ்ட் ஒன்றாவது கொடுத்துருந்துருலாம்ன்றது ஒரு சின்ன எதிர்பார்ப்பாக இருக்குது பட் கொடுக்கல சிக்ஸ்டீன் மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா செட்டப் இருக்குது டென் ஐடிபி வீடியோ தேர்ட்டி எஃபிஸ்லேயே நம்மளால வீடியோ ஷூட் பண்ணிக்க முடியும் ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட என்ன மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க ஸ்னாப் ட்ராகன் சிக்ஸ் ஜென் த்ரீ என்ற ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரும் கொடுத்துருக்காங்க பதிமூணு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க அன் டு டு ஸ்கோர்னு வரும்பொழுது அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரம் பக்கம் வாங்கியிருக்கு அண்ட் ஒரு வருஷம் ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேச்ச அப்டேட்டும் தருவாங்களாமா நூறு வருஷம் எக்ஸ்ட்ரா கொடுத்தா தான் என்ன பட் கொடுக்கல ஃபைவ் தௌசண்ட் எம்ஹச் பேட்டரி இருபது வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இருக்குது எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது த்ரீ பாயிண்ட் ஃபைவ் மடையோ ஜாக் ஹைப்ரிட் ஸ்டிஸ்லா ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் அண்ட் டால்பியட் மாஸ் கொடுத்துருக்காங்க ஃபோர் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வேரியண்ட்டை பதினோராயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க இப் ப்ரைஸ் ரெகுலராக சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது ஸோ இப்போது என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்த்துடலாம் ப்ரோன்னு வரும்போது இதனோட கேமரா பர்ஃபார்மன்ஸும் சொல்லலாம் அட்லீஸ்ட் பிரைமரி கேமராவும் நம்ம சொல்லலாம் செல்ஃபி கேமராவுமே எங்கள் ஒரு பாசிட்டிவாக இருக்குது அண்ட் பர்ஃபார்மன்ஸ் இங்கே சூப்பராகவே இருக்குது பேட்டரி ஃபாஸ்ட் சார்ஜிங் எல்லாம் ஓகே மோட்டோனாவே நமக்கு க்ளீனான யூ கிடைக்கும் ஸோ அதுவும் ஒரு பாசிட்டிவ் நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அட்லீஸ்ட் ஃபோர் வீடியோ ஆர் ஒய்டாங்கல் ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று கொடுத்துருந்தா கூட நல்லா இருந்திருக்கும் அண்ட் ஹெச்டி ப்ளஸ் டிஸ்பிளே மட்டும் தான் கொடுத்துருக்காங்க இந்த ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் ஓகே மோட்டோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அண்ட் இதுதான் உங்களோட பட்ஜெட்னா ரீசென்ட் ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிட்டு வாங்கிக்கோங்க ரீசென்ட்டாக ஏதாவது பெர்ஃபார்மன்ஸில் கேமராவில் ஏதாவது அப்கிரேட் டவுன் கிரேட் இருந்ததுன்னா உங்களால் ஈஸியாக கண்டுபிடிச்சிட முடியும் ஓகே இந்த கொஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் போக்கோ எம் செவன் ஃபைவ் ஜி தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் எயிட் எயிட் இன்ச்சஸ் ஹெச்டி ப்ளஸ் டிஸ்பிலே தான் கொடுத்துருக்காங்க ஐபிஎஸ் செல்சடி பேனல் ஒன் டுவெண்ட்டி ஹேர்ட் ரஃப்ரெஷ் ஆகிட்டும் இருக்குது சிக்ஸ் ஹண்ட்ரட் பிக் பிரைட்னஸ் கொடுத்துருக்காங்க கொஞ்சம் கம்மி தான் ஸோ அவுடோல் மற்ற மொபைல்ஸை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் விசிபிலிட்டி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் பட் மேனேஜ் பண்ணுற வகையில் தான் நம்ம இருக்கும் என்ன ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் வாட்டர் ட்ராப்னாச்சு கொடுத்துருக்காங்க ஸோ ரெண்டாயிரத்து இருபது அஞ்சில் வாட்டர் ட்ராப்னாச்சு உங்களுக்கு ஓகேவான்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க அது மட்டும் இல்லாமல் பெசல்ஸ் கொஞ்சம் பெருசாக இருக்குது சின் கொஞ்சம் அதிகமாக இருக்குது ஸோ ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க ஃபிஃப்டி ப்ளஸ் டூ மெகா பிக்சல் சென்சர் என்ற டுவல் கேமரா செட் அப் தந்திருக்காங்க எங்கள் பிரைமரி கேமரா சோனியோட சென்சர் நண்பா சோனி எயிட் ஃபைவ் டூ என்ற சென்சர் கொடுத்துருக்காங்க டென் எயிட்டி பிவிடியே தேர்ட்டி பிக்சல் ஷூட் பண்ணி முடியும் எட்டு மெகா பிக்சல் தான் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இங்கே நம்மளால டென் எயிட்விட்டு தேர்ட்டி எஃப் ஷூட் பண்ணிக்கலாம் சர்பிரைசிங்லி கேமராட பர்ஃபாமன்ஸ் இங்கே ரொம்பவே நல்லா இருக்குது அப்படி நம்ம சொல்லாமல் சோனியோட சென்சருக்குதான் நம்ம கிரெடிட் கொடுத்தாகணும் நல்ல லைட்டிங் கண்டிஷனில் இருக்கும்போது சூப்பரான இமேஜஸை ப்ரொடியூஸ் பண்ணது குறை சொல்கிற மாதிரி எதுவும் இல்லை இந்த பட்ஜெட்டுக்கு ஓகேப்பா நல்லா பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது எட்டு மெகா பிக்சல் தான் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது செல்ஃபி கேமரா சர்ப்ரைங்லி நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணிச்சு லோ லைட்டில் ரொம்பவே ஸ்ட்ரகிள் பண்ணது மற்ற மொபைல்ஸை கம்பேர் பண்ணும்போது பட் டே லைட்டில் நல்லாவே ப்ரொடியூஸ் பண்ணுது இமேஜஸை அண்ட் செல்ஃபி கேமராட வீடியோஸ் கொஞ்சம் ஷேக்கினஸாக இருந்தாலும் பார்க்குறதுக்கு நல்ல நல்ல அவுட்புட்டோடு தான் இருக்குது ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட லான்ச் பண்ணியிருக்காங்க இது ஒரு ஒரு வருஷம் பழைய ஒயஸோடு கொடுத்துருக்காங்க ஸோ அது ஒரு சின்ன நெகட்டிவ் ஸ்னாப் ட்ராகன் ஃபோர் ஜென் டூன்ற ஒரு டீசென்ட்டான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸை கொடுத்துருக்காங்க நாலு லட்சத்து இருபதாயிரம் பக்கம் மண்ட் டூ ஸ்கோர்ஸ் வருது ஸோ மல்டி டாஸ்கிங்கில் ஒரு ஈஸியாக ஹேண்டில் பண்ணிடணும் அண்ட் லோ லோ கிராஃபிக் செட்டிங்ஸில் கேம்ஸை ஈஸியாக ஹேண்டில் பண்ணணும் பட் இது கேமிங் ஃபோன் இல்லை நண்பா ஸோ அதையும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க பன்னெண்டு ஃபைவ் ஜி ப்ரான் சப்போர்ட் தந்திருக்காங்க ரெண்டு வருஷம் ஹான்ராய்ட் அப்டேட்டும் நாலு வருஷம் செக்யூரிட்டி பேச்ச் அப்டேட்டும் தருவாங்களாம்மா ஐயாயிரத்தி நூற்றி இருபது எம்எச் பேட்டரி பதினெட்டு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இருக்கு பட் பாக்ஸில் முப்பத்தி மூணு வாட் ஃபாஸ்ட் சார்ஜர் தராங்க அது யூஸ்லெஸ் தான் பதினெட்டு வாட்டில் தான் நமக்கு சார்ஜிங் சப்போர்ட் இருக்குது த்ரீ பாயிண்ட் ஃபைமும் மாடியேஜா நண்பா இருக்குது நண்பா டெக்கேட் கார்டு ஸ்லாட் சப்போர்ட்டும் தந்திருக்காங்க சிக்ஸ் ஜிபி ஒன் டூ ஜிபி ஜிபாட்ட பத்தாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க இப்போ என்ன பிரைஸிங்ல சேல் பண்ணிட்டு இருக்காங்கன்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளில் நான் கொடுத்துறேன் நண்பா இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்துலாம் பாசிட்டிவ்ஸ் இதோட கேமரா பர்ஃப்ட் பர்ஃபார்மன்ஸ் நல்லாவே இருந்தது அண்ட் மற்றபடி பேட்ரி சார்ஜிங் ஓரளவுக்கு இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம் நெகட்டிவ் பாயிண்ட் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு வருஷம் ஆண்ட்ராய்ட் அப்டேட் கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட கொடுக்க வேண்டியது பதினாலோட தான் கொடுத்துருக்காங்க அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஹெச்டி ப்ளஸ் டிஸ்பிளே மட்டும் தான் கொடுத்துருக்காங்க செல்ஃபி கேமரா ஓகே டே லைட்டில் பட் லோ லைட்டில் கொஞ்சம் ஸ்ட்ரகல் பண்ணது ஒரு பதினாறு மெகா பிக்சல் கொடுத்துருந்துருக்கலாம் ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே பெரிய டிஸ்பிளே கொண்ட மொபைல் வேணும் இந்த சின்ஸ் எல்லாமே எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அண்ட் இந்த டிசைன் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க போக்கோ எம் சவனோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க அதில் உங்களுக்கு தெரிஞ்சிடும் கேமரா பர்ஃபார்மென்ஸ் அண்ட் மற்றபடி என்னென்ன நல்லாயிருக்கு என்னென்ன நல்லா சொல்லிவிட்டு இதுவும் உங்களுக்கு மொபைல் சூஸ் பண்ணுறதுக்கான வீடியோ மட்டும் ஓகே ஓகே இந்த பொஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் இன்ஃபினிக்ஸ் நோட் ஃபிஃப்டி எக்ஸ் அப்படின்ற ஒரு மொபைல் தான் இந்த மொபைல் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்சஸ் ஹெச்டி பிளஸ் டிஸ்பிளே மட்டும் தான் கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி தேர்ட் சர்டிஃபிகேட் இருக்குது அண்ட் ஐபிஎஸ் செல்சரி பண்ணால் நமக்கு கொடுத்துருக்காங்க ஃபைவ் சிக்ஸ்டி நீட் ஸ்பீக் பிரைட்னஸ் கொடுத்துருக்காங்க ஸோ அவுட் டோர்ல ஒரு ஓகேவான பிரைட்னஸ்ன்றதை நம்ம எதிர்பார்க்கலாம் மெகா பிக்சல் பிரைமரி கேமரா டூ மெகா பிக்சல் மேக்ரோ சென்சர் என்ற டுவெல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க அந்த ரெண்டு பிக்சல் சென்சர் கொடுக்கவே தேவை சும்மா கணக்கு அமைக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி வீடியோஸ்ல நம்மளால ஷூட் பண்ண முடியும் கேமராட பர்ஃபார்மன்ஸ் நல்ல லைட்டிங் கண்டிஷன்லாம் நல்லாவே இருந்தது எட்டு மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இது ஒரு டீசென்டாக தான் இருந்தது நம்மளால சொல்ல முடியும் வீடியோ நம்மளால ஷூட் பண்ண முடியும் ஆண்ட்ராய்ட் பிப்டினோட மொபைலில் மொபைல பண்ணியிருக்காங்க டிமன் சிட்டி செவன் த்ரீ டபுள் ஜீரோ அல்டிமேட் என்ன ஒரு நல்ல பெர்ஃபாமன்ஸ் கொண்ட ப்ராசர் கொடுத்திருக்காங்க செவன் த்ரீ டபுள் ஜீரோ தான் ஜஸ்ட் ரீபிராண்ட் பண்ணியிருக்காங்க அண்ட் பத்து ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் இருக்குது ரெண்டு வருஷம் எடுத்து அப்படிங்கும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பெற்று அப்படினு தருவாங்களாமல் ஆட்டிடு ஸ்கோர்ஸ் ஆறு லட்சத்தி இருபதாயிரம் பக்கம் வருது ஓவரலாக ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் போன மொபைலை நம்மளால் சொல்லிட முடியும் ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எம்ஹச் பேட்டரி ஃபார்ட்டி ஃபைவ் வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்ன்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜி இங்கே நல்லாவே கொடுத்துருக்காங்க இன்ஃபெனிக்ஸ் டியூல் ஸ்டீரோ ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க ஹைப்ரிட் எஸ்டி ஸ்லாட் இருக்குது ஐஆர் பிளாஸ்டர் கொடுத்துருக்காங்க மிலிட்ரி கிரேட் எயிட் ஒன் ஜீரோ ஹெச் ப்ரொடக்ஷனும் கொடுத்துருக்காங்க பட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ஆயிட் செக் மட்டும் இங்கே இல்ல எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்டி ரெகுலர் டெவல் தௌசண்ட் தான் செல் பண்ணிட்டு இருக்காங்க பட் இப்போ என்ன பிரைஸிங்ல செல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற டீடைல்ஸ் நான் உங்களுக்கு டிஸ்பிளேல கொடுத்துறேன் இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பத்தி பார்க்கலாம் பாசிட்டிவ்ஸ் இதனோட பர்ஃபாமன்ஸ் தான் நம்மளால சொல்ல முடியும் அண்ட் கேமராவுமே நல்லா இருக்கு டிஸ்ப்ளே ஒரு நெகட்டிவா தான் பார்க்க முடியுது பேட்டரி சார்ஜிங் மற்றபடி நல்லா இருக்கு எக்ஸ்ட்ரா பீச்சர்ஸும் இருக்கு ஸோ இந்த பாசிட்டிவ் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா இனிக்ஸ் மேல உங்களுக்கு ட்ரஸ்ட் இருக்கா இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமா பர்சேஸ் பண்ணிக்கலாம் ஓகே நண்பா இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் போக்கோ எம் சிக்ஸ் ப்ளஸ் தான் இந்த மொபைலோட பில்ட் அண்ட் டிசைன் பற்றி பார்த்துடலாம் பில்டுன்னு வரும்போது ஃப்ரண்ட்டில் குரிலா க்ளாஸ் த்ரீயெல்லாம் ப்ராடக்ட் பண்ணியிருக்காங்க பேக் கிளாஸ் பேக்குன்னு தான் நினைக்கிறேன் அண்ட் பஞ்சோல் டிசைன் சைடு மோட்டோட் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் கொடுத்துருக்காங்க அண்டு டிஸ்ப்ளேனு வரும்போது இங்கே சிக்ஸ் பாயிண்ட் செவன் நைன் இன்ச்சஸ் ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் ஐபிஎஸ் செல்சரி பேனல் தந்திருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹெச்ஸ் ரஃப்ரெஷ்ரேட்டர்னு இருக்குது ஃபைவ் ஃபிஃப்டி நிட் ஸ்பீக் பிரைட்னஸ் கொடுத்துருக்காங்க ப்ரைட்னஸ் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுத்துருந்துருக்கலாம் அண்ட் கேமராஸ்னு வரும்போது ஒன் ஆட் எயிட் பிக்சல் பிரைமரி கேமரா ப்ளஸ் டூ மகாபிக்ஸல் சென்சர் என்ற டியூவல் கேமரா செட் தந்திருக்காங்க எஸ் ஒன் ஆட் எயிட் மெகா பிக்சல் கொடுத்துருக்காங்கன்றது ஒரு பாசிட்டிவாக இருந்தாலும் இங்கே ஃபோர் கே வீடியோ சப்போர்ட் கொடுக்கலன்றது ஒரு நெகட்டிவான டென் ஐடிபி வீடியோ தேர்ட்டி மட்டும் தான் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும் பதிமூணு மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இங்கேயும் நம்மளால் டென் ஐடிபி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்டில் ஷூட் பண்ணிக்க முடியும் அண்டு பர்ஃபார்மன்ஸ்னு வரும்பொழுது ஆண்ட்ராய்ட் ஃபோர்டினோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க ஸ்னாப் டிராகன் ஃபோர் ஜென் ஏ அப்படின்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க நாலு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் பக்கம் ஒன் டூ ஸ்கோர்ஸ்ன்றது பெட்டர் இருக்கு இப்போ ஃபஸ்ட் டூ பாயிண்ட் டூ ஸ்டோரேஜ் டைப் கொடுத்துருக்காங்க ஒன்பது ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி அப்டேட்டும் தருவாங்களாமா அஞ்சாயிரத்து முப்பது எம்ஏஎஸ் பேட்டரி முப்பத்தி மூணு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க ஸோ ஃபாஸ்ட் சார்ஜிங்கும் கொஞ்சம் பெட்டராக இருக்குது ஹைப்ரிட் சீஸில் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம் ஒடியாஜ் கயர் பிளாஸ்டர் இருந்தாலும் இங்கே ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் நமக்கு இல்லை ஃப்ரெண்ட்ஸ் ஆறு ஜிபி இருபத்தி ஜிபி வர்கிட்ட பேஸ் ஆப்ஷனாக கொடுத்து பதிமூணாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணாங்க பட் இப்போ ப்ரைஸிங் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது ஸோ என்ன பிரைஸிங்கிறத நான் மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் பொறுத்த வரைக்கும் இதனோட டிஸ்பிளே சொல்லலாம் ஏன்னா ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் ஒன் டுவெண்ட்டி ஹேர்ஸ் கொடுத்துருக்காங்க அண்டு கேமராஸும் சொல்லலாம் ஏன்னா தான் ஃபோர் கி வீடியோ சப்போர்ட் என்னன்னா இங்கே கொஞ்சம் சென்சர் நல்லாவே கொடுத்துருக்காங்க அண்டு பர்ஃபாமன்ஸும் ஓரளவுக்கு ஓகே குறை சொல்ல முடியல அண்டு ஃபாஸ்ட் சார்ஜிங் பெட்டராக இருக்குது அண்ட் நெகட்டிவ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது எஸ் ஆங்கிள் சென்சரும் ஃபோர் வீடியோ சப்போர்ட்டும் இல்லாததாக ஒரு நெகட்டிவாக பார்க்குறேன் இந்த ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் ஓகே போக்கோ மேலே உங்களுக்கு ட்ரஸ்ட் இருக்குன்னா நீங்கள் இந்த மொபைல்கிட்ட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஏன்னா ஒவ்வொரு அப்டேட்டுக்கும் ஃபோனோட பர்ஃபார்மன்ஸுன்றது ஏறி இறங்க செய்யுது அதுக்காக ஓகே நண்பா இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் மோட்டோ ஜி தேர்ட்டி ஃபைவ் தான் ஏன் இதோட பில்ட் அண்ட் டிசைன் பற்றி பார்க்கும்போது ஃப்ரண்ட்டில் குருலாக கிளாஸ் த்ரீ அல்ல ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க இது ஒரு நல்ல விஷயம் பஞ்சுவல் டிசைன் கொடுத்துருக்காங்க சைட் மோட்டர் ஃபிங்கர் பிரிண்ட் சென்ட்ஸ் இருக்குது டிஸ்ப்ளே பார்க்கும்போது ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் பேனல் கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்டி ஹெட் ரஃப்ரெஷ்ஷெட் இருக்குது ஐபிஎஸ் எல்சி பேனல் தான் தௌசண்ட் நின் ஸ்பீக் ப்ரைட்னஸ் கொடுத்துருக்காங்க இந்த பட்ஜெட்டுக்கு ஒரு சூப்பர் டிஸ்பிளே அப்படின்னு நம்ம சொல்லலாம் கேமராஸ் இங்கேயும் சூப்பராக கொடுத்துருக்காங்க ஃபிஃப்டி ப்ளஸ் எயிட் ஹண்ட்ரட் டிவியல் கேமரா செட்டப் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்சில் நம்மளால ஷூட் பண்ணி முடியும் இங்கே நோட் பண்ணக்கூடிய விஷயம் இருபதாயிரம் பட்ஜெட் செக்மெண்ட்ல லான்ச் ஆகிறக்கூட மொபைல் கூட வைடாங்கல்லாம் கொடுக்கிறது இல்லை இங்கே கொடுத்துருக்கிறது ஒரு விஷயம் சிக்ஸ்டீன் பிக்சல் செல்ஃபி கேமரா இருக்கு டென் எயிட்டி பை வீடியோ தேர்ட்டி எஃப்ல நம்மளால ஷூட் பண்ண முடியும் ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க யூனிசாக் டி செவன் சிக்ஸ் ஜீரோ என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசர் கொடுத்துருக்காங்க இந்த பட்ஜெட்டும் பார்க்கும்போது அண்ட் பன்னெண்டு ஃபைவ் ஜி சப்போர்ட்டும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் நாலு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் பக்கம் அன்ட் டூ ஸ்கோர்ஸ் வாங்கியிருக்கு அப்டேட்ஸ்னு பார்க்கும்போது ஒரு வருஷம் ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேஜ் அப்டேட்டும் தருவான்னு சொல்லியிருக்காங்க இவோ ஃபர்ஸ்ட் டூ பாயிண்ட் டூ ஸ்டோரேஜில் இது ரெண்டாவது ஃபைவ் தௌசண்ட் எம்ஏஹச் பேட்டரி எயிட்டி வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போட்டுன்னு சொல்லிட்டு பேட்டரி ஓகேவாக இருக்குது த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ஜாக் ஹைப்ரிட் ஸ்டி ஸ்லாட் ஸ்டீடியோ ஸ்பீக்கர்ஸும் நமக்கு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்ல இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க ஓவராலாக ஃபோர் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜி பத்தாயிரம் பேக் ப்ரைஸ் பண்ணியிருந்தாங்க இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிட்டுருக்காங்கன்னு சொல்லிவிட்டு நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பற்றி பார்த்துக்கலாம் ப்ரோஸ்னு வரும்போது டிஸ்பிளே கேமரா பர்ஃபாமன்ஸ் பேட்ரி யூஐ இது எல்லாமே ப்ரோஸாக இருக்குது கான்ஸ்னு பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு வருஷம் ஆண்ட்ராய்ட் அப்டேட் எக்ஸ்ட்ரா கொடுத்து தந்துருக்கலாம் அப்படின்றது ஒரு கருத்தாக இருக்குது மற்றபடி பெரிய பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எதுவும் இந்த மொபைலில் சொல்கிறதுக்கு இல்லை இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூவை நீங்கள் செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம் ஏன்னா ரீசெண்டாக என்னென்ன அப்கிரேட் பண்ணியிருக்காங்க என்னென்ன டவுன்கிரேட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிவிட்டு உங்களுக்கு தெரியும் அதுக்காக தான் ஓகே இந்த பொஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் லாவா போல்ட் ஃபைவ் ஜி அப்படின்ற ஒரு மொபைல் தான் லாவா பிளேஸ் எக்ஸோட ஒரு ரீபிராண்டட் ரீநேமிங் மொபைல் அப்படின்னு நம்ம சொல்லலாம் இந்த மொபைலோட ஸ்பெஷாலிட்டி இந்த பட்ஜெட் செக்மெண்ட்டில் கர்வ் டிஸ்பிளே கொடுக்குறாங்க ஸோ சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ச்சஸ் ஒன் டுவெண்ட்டி ஹர்ட்ஸ் ஹேமில் டிஸ்பிளே அண்ட் கர்வ்ட் ஹேம்ல டிஸ்ப்ளே இது நமக்கு நைன் ஹண்ட்ரட் இன்ட்ஸ் பிரைட்னஸ் இருக்கிறதால அவுட் டோரில் ஓரளவுக்கு ஓகே அப்படின்னு நம்ம சொல்லலாம் அண்ட் சிக்ஸ்டி ஃபோர் ப்ளஸ் டூ என்ற டுவல் கேமரா செட்டப் இருக்கு டென்ஐ டிபி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் ஷூட் பண்ணிக்கலாம் சிக்ஸ்டின் மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இது யூஸ் பண்ணி நம்மளால டென் டிபி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் ஷூட் பண்ணிக்க முடியும் ஆண்ட்ராய்ட் ஃபோர்டினோட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க டிமான் சிட்டி சிக்ஸ் த்ரீ டபுள் ஜீரோ என்ற ஒரு டீசென்ட்டான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸ் கொடுத்துருக்காங்க பதிமூணு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது ஹண்ட்ரட் டூ ஸ்கோர்ஸ்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட நாலு லட்சத்தி இருபதாயிரம் பக்கம் வருது ஒரு டீசென்ட்டான ஸ்கோர்னு மட்டும் தான் நம்மளால் சொல்ல முடியும் இந்த பட்ஜெட்டுக்கு ஓகே ஒரு வருஷம் ஹண்ட்ரட் அப்டேட்டும் ரெண்டு வருஷம் செக்யூரிட்டி பேச்சு அப்டேட்டும் தருவாங்களாமா ஐயாயிரம் எம்ஏஹச் பேட்டரி முப்பத்தி மூணு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டும் இருக்குது பாக்ஸ்லையும் சார்ஜ் எடுத்துறாங்க ஹைப்ரிட் எஸ்சி ஸ்லாட் இருக்குது பட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம்எம் ஆடியா ஜாக்கி இல்லை பட் டைப் டூ த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம்எம் கன்வெர்ட்டர் பாக்ஸ்லேயே கொடுத்துறேன் அண்ட் மட்டும் இல்லாமல் இங்கே எஸ்டி கார்டு சப்போர்ட்டும் இல்லை ஃபோர் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வேரியண்ட்டை பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க எக்ஸாக்டான பிரைஸிங் உங்களுக்கு டிஸ்பிளேயில் நான் கொடுத்துட்றேன் இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்தாலாம் பாசிட்டிவ்ஸ்னு வரும்போது கவ்டு ஆம்லெட் டிஸ்பிளே இந்த பட்ஜெட் செக்மெண்ட் குள்ளே இவங்க தான் தராங்க அது மட்டும் இல்லாமல் இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் வேறு கொடுத்துருக்காங்க அண்ட் கேமராஸ் செல்ஃபி கேமரா ஓரளவுக்கு டீசென்ட்டாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம் பர்ஃபாமன்ஸுமே டீசென்ட்டாக மட்டும் தான் இருக்குது பேட்டரி சார்ஜிங்குமே நல்லா இருக்குது அண்ட் நெகட்டிவ் பாயிண்ட்னு சொல்கிறதுக்கு பெருசாக எதுவும் இல்லை லாவானாலே நமக்கு கிட்டத்தட்ட ஸ்டாக் ஹேண்டட் எக்ஸ்பீரியன்ஸ்ன்றது கிடைக்கும் ஸோ க்ளீனான யூஐ லாவா கிட்ட நம்ம எதிர்பார்க்கலாம் அதுவும் ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவ் அண்ட் லாவா ஒரு சில கஸ்டமர் ஃபீச்சர்ஸை இன்க்ளூட் பண்ணுவாங்க கஸ்டமர் சர்வீஸ் இன்க்ளூட் பண்ணுவாங்க அண்ட் அதுவும் ஒரு பாசிட்டிவான விஷயம் தான் ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே கம்மி பட்ஜெட்டில் உங்களுக்கு நல்ல கர்வ் டிஸ்பிளேவோட ஒரு மொபைல் வேணும்னு நினச்சிங்கன்னா லாவாக ஒரு பெட்டரான ஆப்ஷனாக இருக்கும் பட் பட் மொபைல் வாங்குறதுக்கு முன்னாடி ஃபுல் ரிவ்யூவை ஒரு முறை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க ஓகே மக்கள் நம்ம லிஸ்ட்டில் இருக்க எல்லா மொபைல்ஸையும் பார்த்துருப்பீங்க அண்ட் ப்ரோஸ் அண்ட் கான்ஸையும் பார்த்துருப்பீங்க ஸ்பெசிஃபிகேஷன்ஸையும் பார்த்துருப்பீங்க ஸோ உங்களுக்கு எந்த மொபைல் முக்கியம்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டிப்பாக முடிவு பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் ஸோ எந்த மொபைல் பிடிச்சிருக்கோ அந்த மொபைலோட ஃபுல் ரிவிவ் செக் பண்ணிட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க அண்ட் சப்போஸ் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள் நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன் அப்படின்னா டெடிகேட் வீடியோ மேக் பண்ணி போடுறேன் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப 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 நன்றி இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் நம்புகிறேன் அண்ட் ஏதாவது குறைகள் இருந்தால் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் அடுத்த வீடியோவில் இருந்து திருத்திக்கலாம் இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன் மறுபடியும் நன்றி